Hi friends, welcome to our kitchen. என்னடா இது வேறு இடம் இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் இருந்து தான் பேசுகிறேன். செம்ம மழைங்க இன்னைக்கு இங்கே சென்னையில். வாய்ஸ் கேட்குதா தெரியல. செம்ம மழை பார்த்தீங்களா? மழை ரொம்ப அதிகமாக இருக்குது. மழை பெஞ்ச கதியாக இருக்குது. எதுவும் சமையல் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. நான் பேசுகிறது கேட்குதான்னு தெரியல. சவுண்டு மழை அதிகமாகிடுச்சு. சவுண்டு மழை வர அதிகமாகிடுச்சு. பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரியல. எதுவும் சமைக்க முடியல, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, எதுவும் கடைக்கு எங்கேயும் வெளியே போக முடியல. மழை இந்த அளவுக்கு இருக்கும்னு நினச்சி பார்க்கல. மழை ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதுவும் சமையல் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. எந்தெந்த ஊரில் மழை இருக்குதுன்னு எனக்கு சரியாக தெரியல. மழை இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு மழை இருக்குதான்னு எனக்கு சரியாக தெரியல. உங்கள் ஊரில் மழை இருக்கான்னு சொல்லுங்கள். இயல்பு வாழ்க்கை எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்குதுன்ற மாதிரி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது. அப்பா செம்ம மழை. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கே. நல்லா மழை மழை பெய்ஞ்ச கதியாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மழை சிலு சிலுன்னு மழை. எதுவும் சமையல் எதுவும் நடக்கலை இன்றைக்கி. அதனால் சமையல் எதுவும் பண்ணலை. ஓகே, கரண்ட்டு வந்துட்டோன்னா அப்புறமா எதனா சமையல் வீடியோ எதனா எடுத்து போடுறேன். குளிர் தாங்க முடியல, நிற்கவே முடியல வெளியே. அந்த அளவுக்கு குளிர் சிலு சிலுன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்து எதனா சமையல் வீடியோஸ் எதனா போடலாம். வீடே ஃபுல்லாக இருட்டுன்னு கருகுட்டின்னு இருக்குது. என்ன சமைக்கிறது இதுலன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. Okay, bye.